அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம குடும்பத்துக்கு தேவைப்படுகின்ற அற்புதமான பதிவு. எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே முழுக்க முழுக்க ஒரு தேடல்னா அது பணம் தான். ஏன்னா பணம் இல்லாதவங்க கிட்ட போய் கேட்குறப்ப தான் தெரியும் அந்த பணத்துக்கான அருமை பெருமைகள் எல்லாமே. அந்த பணங்கிற ஒரு விஷயத்துக்காக எல்லாருமே ஓடி ஓடி உழைக்கிறோம், நம்மளும் கஷ்டப்படுறோம், சம்பாதிக்கிறோம். நிறைய குடும்பத்தில் பணம் வீட்டுக்குள்ளே வருது, ஆனால் வந்து பணம் தங்கவே மாட்டேங்குது, டக்குன்னு செலவாயிருது, இல்லாட்டி ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நிறைய வேலைகள் செய்வாங்க, அதற்கான வருமானங்கள் கம்மியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த பணம் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரிங்க, இந்த எளிமையான சின்ன சின்ன மாற்றங்களை நம்முடைய வீடுகளை நம்ம செஞ்சு பார்க்குறப்ப நிச்சயமாக குடும்பத்தில் பணமானது பெருகும், கையில் பணம் தங்கும், வீண் செலவுகள் விரயங்கள் இது எதுவுமே ஆகாது. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுகளை போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். நம்முடைய வீடுகளில் இல்லாட்டி செய்கின்ற தொழில், ஒரு பிஸ்னஸ்ஸு, ஒரு ஆஃபீஸு, அப்படி எந்த இடமாக இருந்தாலும் சரிங்க, நம்ம சொல்லப்போகின்ற இந்த சின்ன சின்ன வழிமுறைகள் நீங்கள் செஞ்சு பார்த்தாலே போதும், கண்டிப்பாக பணத்தை அது வந்து பெருக்க வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு வழிமுறைகள். ஃபஸ்ட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏதாச்சும் நம்ம குடும்பத்தில் ஒரு முக்கியமான ஒரு காரியம், இல்லாட்டி ஒரு தொழில் விஷயமாக போகிறோம், இல்லாட்டி பணம் வரக்கூடிய சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு வேலையாக நம்ம அப்படி வெளியில் போகிறப்ப நம்ம அருகம்புல், அந்த திருநீற்று பச்சிலைன்னு சொல்லுவாங்க, இது ரெண்டுமே நம்ம கையில் ஹேண்ட்பேக்கில் எப்போ வேணாலுமே நம்ம அதை வச்சு எடுத்துகிட்டு போகிறப்ப எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வெளியில் போகிறீங்களோ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக வெற்றிகரமாக முடியுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இது வந்து பணத்துக்காக மட்டும் இல்லை, ஒரு வேலைக்கே நீங்கள் போகிறீங்க, இல்லாட்டி ஒரு நல்ல ஒரு விஷயம் தொடங்குவதற்கு போகிறீங்கன்னா கூட இது மாதிரி அருகம்புல்லையும் திருநீற்று பச்சிலையும் நம்முடைய வீட்டில் உங்களுடைய ஹேண்ட்பேக்கு பையில் அது மாதிரி எடுத்துகிட்டு போனீங்கன்னா செய்கின்ற தொழிலில் இருக்கக்கூடிய அந்த பிளாக்ஸ் எல்லாமே போய் நல்லபடியாக அந்த காரியமானது சக்ஸஸாக முடியும். அடுத்தபடியாக நம்முடைய வீடு இல்லாட்டி தொழில் செய்யக்கூடிய இடம், அந்த இடத்துல வந்து நமக்கு வடகிழக்கு மூலை, அதாவது நார்த் ஈஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல எப்பயுமே ஒரு கண்ணாடி டம்ளரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை மட்டும் போட்டு வச்சாலே போதும். வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்லாட்டி ஒரு 2 வாரத்துக்கு ஒரு தடவையோ அப்படி அதை ரிப்பீட்டடாக நம்ம மாற்றிக்கிட்டே இருக்க இருக்க நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத இந்த கண் திருஷ்டிகள் போகும். குறிப்பாக அந்த பணத்துக்கான பற்றாக்குறை நிலையானது போய் நல்ல ஒரு செல்வமானது கொழிக்க ஆரம்பிக்கும். இப்போ போட்ட உடனே உங்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ளே அழுகி போயிடுச்சுன்னா நீங்கள் டக்குன்னு மாற்றிக்கலாம். அழுகாத பட்சத்தில் 2 வாரம் 3 வாரம் கூட நீங்கள் அந்த எலுமிச்சம்பழத்தை மாற்றாமல் அப்படி வடகிழக்கு மூலையில் ஒரு கண்ணாடி டம்ளரில் இப்படி வச்சு பாருங்கள்.
அடுத்தபடியாக ஒவ்வொரு மாதமும் சம்பளம் நம்ம எப்போ வாங்குகிறோமோ, நமக்கு வந்து ஒன்று அக்கௌண்ட்டில் பேமெண்ட்டாக இருக்கட்டும், அப்படி எதுவாக இருந்தாலும் முதல் செலவாக நீங்கள் அந்த அதிலிருந்து ஒரு 100 ரூபாயாச்சும் அந்த பணத்தை எடுத்துட்டு முதல் செலவாக உப்பு, குடும்பத்துக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மல்லிகைப்பூ, இனிப்பு, இது ஏதாச்சும் ஒன்று மாதத்துடைய அந்த முதல் நாள் சம்பளம் வந்த உடனே அதற்கான செலவாக நீங்கள் வந்து அந்த தொகையை நம்ம செலவு பண்ணோன்னா பணமானது பல வழியில் கண்டிப்பாக சேருங்கிற ஒரு ஐதீகம். இது நிறைய பேர் வந்து லைஃப்பில் வந்து சக்ஸஸ் கொடுத்த ஒரு விஷயம். ஏன்னா முதல் வேலையாக மல்லிகைப்பூ வாங்கி நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வச்சுக்கலாம். அதே மாதிரி சாமிக்கு நீங்கள் சாத்திட்டு ஏதாவது ஒரு இனிப்பு, அதே மாதிரி ஒரு கல்லுப்பு, இது மாதிரி நம்ம அந்த சம்பளம் வந்த கையோடு வாங்கி வீட்டில் நம்ம இப்படி எடுத்து வச்சோன்னா நிச்சயமாக நீங்கள் இது ஒரு ட்ரை மட்டும் பண்ணி பாருங்கள். நமக்கு போக அதை ஒவ்வொரு மாதம் இப்படி செய்ய செய்ய பணமானது நல்லபடியாக பெருகிறத நம்மளே கண்கூடாக பார்க்கலாம். சிலருக்கு ஏதாச்சும் ஒரு வேண்டுதல் நமக்கு நடக்கணும் வீட்டில் அப்படின்னு நம்ம வேண்டியிருப்போம். அந்த விஷயங்களுக்கு நிறைய பரிகாரங்கள் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்கள் வேண்டுதல்கள் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் ஈஸியான ஒரு சிம்பிளான ஒரு மெத்தட் என்னன்னு கேட்டிங்கன்னா, டெய்லி நம்ம குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமேட்டு உங்கள் கிச்சனாக இருக்கலாம், இல்லை வேறு எந்த இடத்துல நீங்கள் பணத்தை வைக்கக்கூடிய இடத்துல ஒரே ஒரு ரூபா காயின் மட்டும் தனியாக எடுத்து ஒரு டப்பாவில் எடுத்து போட்டு வைங்க. டெய்லி ஒவ்வொரு ரூபா காயின் எடுத்து எனக்கு இந்த வேண்டுதல்கள் கண்டிப்பாக சரியாகணும் அப்படின்ட்டு ஒரு ரூபா காயின் எடுத்து தனியாக இப்படி டப்பாவில் போட்டு நம்ம சேர்த்து வச்சுட்டு மாத கடைசியில் ஒரு 30 ரூபா வந்திருக்கும் பார்த்தீங்களா, அந்த 30 ரூபாயில் ஒன்று வாழைப்பழம் வாங்கி பசுமாட்டுக்கு ஏதாவது நீங்கள் கொடுக்கலாம், இல்லாட்டி அந்த 30 ரூபாயை கோவிலுக்கு நீங்கள் ஏதாச்சும் உபயோகப்படுத்திக்கலாம், இல்லாட்டி தான தர்மத்துக்கு நீங்கள் பண்ணலாம். இப்படி நம்ம செய்வதன் மூலமாக கண்டிப்பாக நினச்ச காரியம் நமக்கு நடக்கும். அதே நேரம் உங்களுக்கு இந்த வருமானங்கள் நமக்கு பெருகிறதுக்கான ஒரு சூக்ஷ்மமான ஒரு பரிகாரங்கள் கூட இது. அதனால் நிச்சயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய பேகு இல்லாட்டி பர்ஸு இல்லாட்டி நம்மளுடைய பீரோவில் வைக்கக்கூடிய அந்த லாக்கர், அப்படி எதுவாக இருந்தாலும் மாதத்துக்கு ஒரு முறை ஒரு வெள்ளிக்கிழமை போல் ஒரே ஒரு 10 ரூபாய் நோட்டில் மட்டும் நல்லா சுருள் பட்டை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இல்லாட்டி சமையலுக்கு உபயோகப்படுத்துகின்ற ஒரு நீளமான ஒரு பட்டை மட்டும் இந்த 10 ரூபாய் நோட்டில் நல்லா அப்படி சுருட்டிட்டு நல்லா ஆத்மார்த்தமாக பணமானது நமக்கு நல்லா பெருகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு அந்த ஹேண்ட்பேக்கில் இது மாதிரி கேஷ் பாக்ஸில் அப்படி நம்ம வைக்கிறப்ப நம்ம வைக்கக்கூடிய அந்த பட்டையானது, பட்டையுடைய இந்த தாந்திரிக பரிகாரமே எப்படின்னா பணம் வந்து அதை ஈர்க்கக்கூடிய ஒரு பொருள் கொண்டது, பணத்தை பெருக்கக்கூடியது. அதனால் இது மாதிரி மாதத்துக்கு ஒரு முறை இல்லை 2 மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் இப்படி செஞ்சு உங்கள் ஹேண்ட்பேக்கில் நீங்கள் வச்சு பாருங்கள். நீங்கள் வைக்கக்கூடிய அந்த பவுச்சில் எப்பயுமே நமக்கு பணமானது இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி மாதத்துக்கு ஒரு நாள் நம்முடைய வீட்டுடைய நிலைவாசல், நீங்கள் ஒரு வெள்ளிக்கிழமை எடுத்துக்கலாம், இல்லாட்டி மாதத்துடைய முதல் நாள், தமிழ் மாதத்துடைய முதல் நாள், அப்படி எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு பட்டையுடைய பொடி இருக்குது பார்த்தீங்களா, அது ப்ளஸ் நம்ம பச்சை கற்பூரம், இந்த ரெண்டையுமே சேர்த்துட்டு, அப்படி பச்சை கற்பூரம் இல்லாமல் போனால் கூட பரவாயில்ல, வெறும் அந்த பட்டையுடைய பொடி மட்டும் உங்களுடைய உள்ளங்கையில் மட்டும் வச்சுட்டு அதற்கு மேலே ஏதாவது ஒரு நோட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த நோட்டு மேலே இந்த பொடி கொஞ்சோண்டு வச்சுட்டு அப்படியே நம்முடைய வீட்டை உள்பக்கமாக பார்த்து இப்படி ஊதி விடணும். எப்படி இந்த பட்டை பொடியானது நம்ம வீடு ஃபுல்லாக அப்படி ஸ்ப்ரெட் ஆகுது, அப்படி நமக்கு ஃபுல்லாக அப்படி பரவுதோ, அதே மாதிரி இந்த வாசமானது இருக்க இருக்க நம்ம வீட்டில் மகாலட்சுமியுடைய யோகம் வரும், பணமானது நிறைய வருங்கிறது 200% நிறைய பேருடைய வாழ்க்கையில் நடந்த அனுபவபூர்வமான உண்மை. அதனால் நம்ம இது மாதிரி ஒரு வெள்ளிக்கிழமை பண்ணலாம், மாதத்துடைய தொடக்கத்தில் பண்ணலாம். ஒரு தடவை நீங்கள் இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த பட்டை பொடியை உங்கள் வீட்டோட அந்த வாசல் இங்கே எல்லா பக்கமும் தூவி பாருங்கள். இப்படி கீழே ஸ்ப்ரெட் ஆகிருக்கு அப்படின்ட்டு உடனுக்குடனே டக்குன்னு விளக்கமாறு எடுத்து க்ளீன் பண்ணுறது அப்படிலாம் எதுவுமே பண்ண வேணாங்க. அது பாட்டுக்கு அப்படி ஒரு நாள் ஃபுல்லாக அந்த பொடி பாட்டுக்கு வீட்டிலே அப்படி ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கட்டும். நீங்கள் அடுத்த நாள் போல் எப்பயும் போல் நம்ம வீடு க்ளீன் பண்ணுறப்ப நீங்கள் சுத்தப்படுத்திடலாம். ஆனால் ஒரு நாள் மாதத்துக்கு ஒரு முறை இப்படி நீங்கள் பட்டை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் இப்படி தூவி பாருங்கள். நல்ல கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகார முறை. கடைசியாக ரொம்ப ரொம்ப சிம்பிளான பட் பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடுங்க. எல்லார் வீட்லேயும் பூ வாங்குகிற பழக்கங்கள் இருக்கும். குறிப்பாக மல்லிகைப்பூ வந்து நம்ம வாங்காத வீடே கிடையாது. அப்படி இந்த மல்லிகைப்பூ வந்து இருந்ததுன்னா வாங்குறப்ப அதுலேருந்து 2-3 உதிரிப்பூ மட்டும் எடுத்துகிட்டு உங்கள் வீட்டோட பணப்பெட்டி, அதாவது நம்ம நார்மலாகவே கேஷ் பாக்ஸ் வந்து ஒரு வீட்டோட நம்ம சவுத் வெஸ்ட், அதாவது தென்மேற்கு மூலையில் தான் இருக்கிறதுங்கிறது தான் ரொம்ப நல்லது. அப்படிப்பட்ட அந்த தென்மேற்கு மூலையில் ஒரு கேஷ் பாக்ஸ் நீங்கள் இது வரைக்கும் அங்கே வைக்கலைன்னா கூட ஒரு சின்னதான ஒரு சின்ன ஒரு டப்பா மாதிரி வச்சுட்டு கேஷ் பாக்ஸ் மாதிரி வச்சு அதில் இப்படி மல்லிகைப்பூவையும் நீங்கள் சேர்த்து போட்டுட்டு இப்படி பணத்தையும் சேர்த்து எடுத்து வச்சு பாருங்கள். பணமானது நிச்சயமாக பெருகும். ஏன்னா அந்த பூவுடைய வாசமானது மகாலட்சுமியுடைய ஒரு யோகங்கள் நமக்கு அது உருவாக்கி கொடுக்கும். நமக்கு பணத்தை ஈர்க்கும், பணத்தை பெருக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. பூ வாட்டினதுக்கப்புறம் ஒரு 2 நாளைக்கு அப்புறம் நீங்கள் எடுத்து மாற்றிடலாம். இப்படி எப்போல்லாம் நீங்கள் மல்லிகைப்பூ உங்கள் வீட்டில் வாங்குறீங்களோ அப்போல்லாம் இது மாதிரி ரெண்டே ரெண்டு உதிரிப்பூ மட்டும் உங்களோட வீட்டோட அந்த கேஷ் பாக்ஸ் வைக்கிற இடத்துல வச்சு பாருங்கள். நல்ல ஒரு மிராக்கிள் ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பாக இந்த பண வரவில் இருக்குங்க. இப்படி குட்டி குட்டி டிப்ஸை உங்களோட வீட்டில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக பணமானது பெருகும். வரக்கூடிய வருமானங்கள் வீண் விரயங்கள் ஆகாமல் நமக்கு சேமிப்பாக உயரும். கண்டிப்பாக இந்த நல்ல விஷயங்கள் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நிச்சயம் இது உங்களோட லைஃப்பில் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது நீங்கள் மட்டும் பார்க்குறதோடு இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.